Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கமிட்டியினுடைய தற்போதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்களை வந்து தைலாபுரம் தோட்டத்துல போய் சந்திச்சிருக்காரு. இது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. ஏன்னா இவர் வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்கவர், இவர் போய் எதுக்கு பாமக தலைவர் ராமதாஸை போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விவாதமா எழுந்துள்ளது. இதை பற்றி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது காணொலி வாயிலாக நாம் காண்போம். தேர்தல் வந்துட்டாலே பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது தமிழகத்துல. ஏதோ ஒண்ணு நாளுக்கு நாள் வைரல் ஆயிட்டே இருக்கும். நேற்று என்ன வைரல் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த செல்வ பெருந்தகையை வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்களை சந்தித்தது. இந்த சந்திப்பு குறித்து பல்வேறு தரப்பினர் வந்து பல்வேறு கோணத்தில் வந்து விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நமக்கு ஒரு பார்வை இருக்கு, அந்த பார்வை என்னன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம விளக்கி பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா பாமக திமுக கூட்டணிக்குள்ள வரப்போகுது, திமுக கூட்டணில இருந்து விசிக வெளியே போக போகுதுன்னு சொல்லிட்டு குடுகுடுப்பக்காரன் உருட்டுற மாதிரி ஒட்டுமொத்த மீடியாவும் உருட்டுது. விசிகாவின் மீது வன்மத்தை கக்கக்கூடிய அனைவரும் வந்து உருட்டிட்டு இருக்காங்க. அதாவது அது வரட்டும் வராம போகட்டும், அது அடுத்த விஷயம். இவங்க ஏன் பதறாங்கன்னு தெரியல. அதை பத்தி திமுக முடிவெடுத்துக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் முடிவெடுத்துக்கட்டும், பாமக முடிவெடுத்துக்கட்டும். ஆனா இடையில இருக்க சில புரோக்கர்ஸ் பண்ற வேலை இருக்கு பாத்தீங்களா. நான் செல்வ பெருந்தகை சொல்லலைங்க, பொதுவா சொல்றேன். இவங்க மாதிரி ஆளுங்க பண்ற வேலை வந்து ரொம்ப ஒஸ்ட் தான். ஏன்னா இன்னைக்கு திமுக அதிமுகன்ற இரண்டு பெரிய கட்சிகளும் தனித்து தேர்தலில் சந்தித்து வெற்றி பெறுவது என்பது சாத்தியமற்றதுதான். ஏன்னா என்னதான் அவங்க மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்தாலும், பல முறை வந்து இந்த தமிழ்நாட்டை ஆண்டு இருந்தாலும், தனித்து அவங்க வந்து ஆட்சியை பிடிச்சதில்லை. இப்ப நடந்துகிட்டு இருக்க ஆட்சியா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய கட்சிகள் அனைத்துமே கூட்டணியின் தயவில் தான் ஆட்சியை நடத்தியிருக்காங்க. அவங்களா தனியா நின்று ஜெயிச்சு ஆட்சி நடத்துனதா கிடையாது. ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணியில கண்டிப்பா இருந்திருப்பாங்க. அப்ப இன்னைக்கு கூட்டணியினுடைய தேவை வந்து முக்கியமா இருக்கு. எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வந்து விசிகா வந்து திமுக கூட்டணியில வந்து நீடிக்குமா நீடிக்காதான்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர் வந்து புது புது ரூட்ல தலைவரை நோக்கி கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அவரும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்காப்ல. இப்ப அந்த கேள்வி கேட்டவங்களுக்கு வந்து தீனி போட்ட மாதிரி இப்ப இந்த செல்வ பெருந்தகையோட சந்திப்பு. அதாவது ஒண்ணு மக்களே, இது தலைவர் திருமாவளவன் சொன்னதான், அதே தான் நம்மளும் சொல்றோம். திமுக கூட்டணிக்குள்ள பாமக வந்துருச்சுன்னா நிச்சயம் விசிகா அங்க இருக்காது, சரிங்களா? நிச்சயம் வெளியில வந்துரும். ஆனா அதுக்கப்புறம் திமுகவுக்கு என்னென்ன பாதகங்கள் இருக்குன்னு நம்ம விளக்கி பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா அவங்க வந்துட்டு போறாங்க போயிட்டு போறாங்க, உங்களுக்கு என்னன்னு ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு தோணும். ஆனா இந்த கூட்டணியை உருவாக்கியதில் வந்து விடுதலை சிறுத்தைகளின் பங்கு மிகப்பெரியது. நம்ம வீடியோக்களை தொடர்ச்சி நம்ம பேசியிருக்கோம். அப்ப நம்ம உருவாக்கின கூட்டணியில இருந்து நம்ம வெளியே வந்துட்டா அந்த கூட்டணிக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்ன்றதை நம்ம சொல்லணும்ல. சரி, இப்ப பாமக உள்ள போயிருச்சு, விசிக வெளியே வந்துருச்சுன்னு வைங்க. முதல்ல பாமக இன்னைக்கு ஒன்றுபட்ட பாமகவா இருக்கா? இல்ல. ஏன்னா இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்களை வந்து கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பலரும் வந்து அவாய்ட் பண்றாங்க. அவாய்ட் பண்றாங்க மீன்ஸ் இன்னைக்கு தொண்ணூறு சதவீத தொண்டர்களும் நிர்வாகிகளும் இன்னைக்கு அன்புமணி பக்கம் தான் இருக்காங்க. ஆனா ராமதாஸை வந்து இன்னைக்கு கட்சியை விட்டு அன்புமணி ஒதுக்கி வச்சிருக்காரு. அதுதான் உண்மை. வெளிப்படையா சொல்லணும்னா அதான் உண்மை. என்னதான் நிறுவனரா இருந்தாலும் இன்னைக்கு கட்சியோட முழு பொறுப்பு முழு கண்ட்ரோல் வந்து அன்புமணி கிட்ட போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இப்படி இருக்கும் சூழ்நிலையில வந்து பாமக வருதுன்னா இப்ப ராமதாஸ் அவர்கள் பின்னாடி இருக்க கூட்டத்தை வச்சு இவங்க ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட முடியுமா? இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம நோட் பண்ண வேண்டியிருக்கு. எத்தனை சீட்டு கொடுத்தாலும் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அன்புமணி ராமதாஸ் நிச்சயமாக திமுக கூட்டணிக்குள் வர மாட்டார். இது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவருக்கு பல்வேறு நெருக்கடிகள் இருக்கு. அவர் வந்து பாஜக கூட தான் இருக்கணும்னு அவர் இருக்காருன்னா பல்வேறு நெருக்கடிகள் வந்து பாஜக கொடுத்துட்டு இருக்கு. அதுதான் காரணம். இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது வெளியில வந்துச்சு. அதாவது ராமதாஸ் வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள போகணும்னு சொன்னாரு. ஆனா சௌமியா என் காலை இந்த காலை புடிச்சுக்கிட்டாங்க, அன்புமணி இந்த காலை புடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை ராமதாஸ் தான் சொன்னாரு. அப்ப இவ்வளவு குடும்பத்துக்குள்ள சண்டையை போட்டு ஒரு கூட்டணியை உருவாக்கணுன்ற தேவை அன்புமணி ராமதாஸுக்கு ஏன்? அப்ப அவருக்கு ஏதோ ஒரு நெருக்கடி இருக்கதா நம்மளால உணர முடியுது. பல்வேறு ஊடகவியலாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் என்ன சொல்றாங்கன்னா, அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஒரு கேஸ் ஒண்ணு இருக்கு, அந்த கேஸ்ல இருந்து தன்னை காப்பாத்திக்கிறது தான் அவர் பாஜகவோட இருக்காருன்னு பல்வேறு தரப்பினர் வந்து பேசுனதை நம்ம கேட்டிருக்கோம், தொலைக்காட்சிகள்ல பார்த்திருக்கோம், இன்னும் வீடியோக்கள் நிறைய இருக்குது. இப்ப இந்த ஒரு பிரச்சனையை தீர்க்கிறது பெரிய வேலை. யோசிச்சு பாருங்க, அடுத்த அதிமுகவா பாமகன்னு கூட நிறைய தலைப்புகள் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா பாஜகவோட சேர்ந்த எந்த கட்சி விளங்காதுன்றதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அதிமுகவும் பாமகவும். அதிமுகவை மூணா உடச்சிட்டாங்க. ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, டிடிவி அணி, அப்புறம் இடையில அம்மா தீபா பேரவைன்னு அது ஒரு அணி, எத்தனை. இப்ப அதே மாதிரி இங்கிட்டு பாமகவுக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப பாமக வந்து ராமதாஸ் பாமகவா அன்புமணி பாமகவான்னு இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்ப இப்படிப்பட்ட சூழல்ல வந்து பாமக உள்ள வந்தா நிச்சயமாக திமுகவுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. இது ஆதாரப்பூர்வமான உண்மை. ஏன்னா நீங்க தான் வச்சிருக்கீங்கல்ல, பல்வேறு அமைப்புகள் வச்சிருக்கீங்கல்ல, டேட்டா எடுத்து பாருங்க பாமக இன்னைக்கு ராமதாஸ் முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு. இன்னொன்னு, விசிகாவுக்கு வந்து நிலையான வாக்கு வங்கி இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளவு காலம் ஓட்டிட்டு இருந்துச்சுங்க ரெண்டு திராவிட கட்சிகளும் தான். ஆனா இன்னைக்கு விசிகாவுக்குன்னு சொல்லி ஒரு ஓட் பேங்க் உருவாயிருச்சு. என்னப்பா, கடந்த அனைத்து தேர்தல்களிலும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்கானது முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்ததுக்கு முழு காரணம் விசிகா தான். இதை யாரும் மறுக்க முடியாது. இப்ப விசிகா வெளியேறிட்டா நிச்சயமாக அந்த வாக்குகள் திமுகவுக்கு விழாது. அதாவது பாமகவினுடைய ஓட்டு வங்கியை ஈடு செய்வதற்காக தான் விசிகா அவங்க கூட்டணியில வச்சிருந்திருக்காங்க. இப்ப விசிகாவோட ஓட்டும் போயிரும், பாமகவோட ஓட்டும் போயிரும். ஒன்னே ஒண்ணு நான் தெளிவா சொல்லணும்னா, திமுகவினுடைய வெற்றியை தடுக்க முடியும், நிச்சயமா தடுக்க முடியும். உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு வந்து உருவான மக்கள் நல கூட்டணி தான் திமுகவை வந்து மண்ணை கவ வச்சுச்சு. எதிர்கட்சி கூட வர முடியல, அப்படிப்பட்ட ஒரு தோல்வி. இந்த நிலைக்கு எது காரணம்னா அந்த மக்கள் நல கூட்டணி உருவானதுதான். அதாவது ரொம்ப பெரிய வித்தியாசத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிக்கல. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில இருந்தாங்க. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, பல்வேறு குற்ற வழக்குகள், பொள்ளாச்சி வழக்கு, மேற்கொண்டு பாஜகவோட கூட்டணி, இவ்வளவு எதிர்ப்புகளையும் தாண்டி அதிமுக எதிர்கட்சியா வந்துருச்சுல்ல. ரொம்ப பெரிய ஓட்டு வித்தியாசம்லாம் கிடையாது, குறைவான பர்சன்டேஜ் தான். இப்படி இருக்க அந்த சூழல்ல வந்து விசிகாவை இவங்க வந்து கூட்டணியில வச்சுக்கலன்னா நிச்சயம் இவர்களுடைய வெற்றி வாய்ப்பே கிடையாது, நிச்சயமா தோல்விதான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய், நம்ம சொன்னாலும் சொல்லலனாலும் விஜய்க்குன்னு ஒரு ஓட்டு இருக்கு, உண்மையிலே இருக்கு. இளைஞர்கள் மத்தியில, கல்லூரி மாணவர்கள் மாணவியர் மத்தியில் வந்து விஜய்க்குன்னு ஒரு ஓட்டு இருக்கு, நிச்சயம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள், அதாவது திராவிட கட்சிக்கே ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு இருக்கு. அது இந்த சீமான் போன்ற ஆளுகளுக்கு போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப இந்த டைம் சீமானுக்கு அந்த வாக்கு விழுவாது, நிச்சயமா விஜய்க்கு தான் விழுவும். இப்ப பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில தான் திமுக இருக்கு. இந்த நேரத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதாவது இது வந்து நம்மளோட யூகம்தான். அதாவது பாமக உள்ள வருது வெளியே போகுது, அது அடுத்த விஷயம். ஆனா இது நடந்தால் நிச்சயம் இதெல்லாம் நடக்குன்றதா நம்மளோட வியூகமா இருக்கு. மற்றபடி திமுகக்கு எதிராக பேசணும்னு நமக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏன்னா திமுக கூட்டணியில இன்னைக்கு விசிகாவும் இருக்கு, அதையும் நம்ம மனசுல வச்சுதான் பேசி ஆகணும். அடுத்தபடியாக இந்த செல்வ பெருந்தகை போன்ற ஆட்கள்லாம் தேவையில்லாத விவாதத்தை ஏற்படுத்துற மாதிரிதான் நமக்கு தோணுது. ஏன்னா செல்வ பெருந்தகை வந்து பாஜகவோட தலைவரா இருந்து போய் ராமதாஸை பார்த்தா பிரச்சனை இல்லை. அவர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியோட தலைவர், அவர் எதுக்கு போய் ராமதாஸை பார்க்கணும்? மரியாதை நிமித்தமா பார்த்தன்றாங்க. இன்னைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலையில வந்து மரியாதை நிமித்தமானா இது யாருக்கு அதுல பூ சுத்துற வேலை? இல்ல நம்மளாம் பார்த்தா அந்த மாதிரி முட்டாள் மாதிரியா தெரியுது. ம் எனவே இது போன்ற இந்த நூல் விடுற வேலையை வந்து நிப்பாட்டிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ன்றது மிக முக்கியமான ஒரு எலெக்ஷன். சில முரண்களுக்காக ஒரு பெரிய வெற்றியை வந்து இழந்துட வேணாம் திமுகன்றதை நாம வலியுறுத்துறோம். மீண்டும் அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.